இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற நாடக கம்பெனி நடத்தக்கூடிய நாடகத்தை பார்க்கும்போது நமக்கே சில நேரத்துல நம்பலாம்பா அப்படின்னு தோணுதுன்னா சாதாரண பொதுமக்கள்லாம் என்னங்க பண்ணுவாங்க? பாவங்க. மும்மொழி கொள்கையில ஒரு நாடகம், தேசிய கல்விக் கொள்கையில ஒரு நாடகம், நீட் தேர்வு விஷயத்துல ஒரு நாடகம். நாங்க வந்தா நீட் தேர்வு ஒழிச்சிருவோம்னு சொன்னீங்க. சரி, இவங்க தான் வர போறாங்க, நீட் தேர்வை ஒழிச்சிருவாங்க, அப்புறம் எதுக்கு நம்ம படிச்சுக்கிட்டுன்னு பல பேர் படிக்காம இருந்தாங்க. தேசிய கல்விக் கொள்கை முதலில் ஏத்துக்கிற மாதிரி ஏத்துக்குவாங்களாம், அவங்க நடத்தக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் ஆதரவு கொடுப்பாங்களா, இப்ப எலெக்ஷன் வர்றதுனால எதிர்க்கிற மாதிரி எதிர்ப்பாங்களாம். நீங்க ஏத்துக்கிட்டீங்களா இல்ல எதிர்க்கிறீங்களாங்கிறது எங்களுக்கு ஒரே குழப்பமா இருக்கு. நீங்க பண்ற நாடகத்தெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்குள்ள தோன்ற ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, எல்லாம் தெரிஞ்ச எங்க கிட்டயே இந்த அடி அடிக்கிறீங்களே, ஒண்ணும் தெரியாதவங்களாம் சிக்கனா என்னென்ன பண்ணுவீங்க?
என்னென்னமோ சொல்றான் விஜி. இவனை பத்தி தெரிலன்னு வச்சுக்கேன், நானே கூட நம்பி இருப்பேன்.
இப்ப மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் தமிழ் மக்களை இழிவுபடுத்தி பேசிட்டாருன்னு சொல்லி திராவிட எம்பிக்களும் திமுக உடன்பிறப்புகளும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அவர் என்னதான்ப்பா பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது, முதலில் இவர்கள் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டார்கள், இப்போது அப்படியே யூட்டன் அடிக்கிறாங்க. இவங்க நாகரிகமற்றவர்கள், இவர்கள் ஜனநாயகமற்றவர்கள் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி ஆங்கிலத்துல பேசியிருந்தாரு. இதை நம்ம ஏத்துக்கணும். தமிழ்நாட்டிலிருந்து போன எம்பிக்களை இழிவுபடுத்திட்டா அது யாருக்கு அவமானம்? தமிழ்நாட்டுக்கு தான் அவமானம், தமிழ் மக்களுக்கு தான் அவமானம். ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், இது தமிழ்நாடுன்னு பேர் இருக்கிறதுனாலயே இது தமிழர் பூமி கிடையாது, இது திராவிட மண். 40% தெலுங்கு பேசும் மக்கள் வாழ்ந்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் எங்களுக்கு தெலுங்கை படிக்க வாய்ப்பை ஏற்படுத்தி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு பேசின வாய் எது? சந்திரயான் என்கிற அந்த விண்வெளியை, விண்கலத்தை ஏவி அங்க போயிட்டு வந்துட்டா திராவிடர், அவர் திராவிடர், அவரை படிக்க வச்சது திராவிடம் தான். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், ஹலோ, நீங்களா, சொல்லுங்க, வாழ்த்து சொல்லுவாரு. அந்த சந்திரயானை பறக்க விட்டவருக்கு வாழ்த்து சொல்லுவாரு. அது திராவிடத்துக்கு கிடைத்த பெருமை. எவனாவது ஏதாவது அசிங்கப்படுத்திட்டானா தமிழ் மக்கள் தமிழர்களை இழிவுபடுத்தி விட்டார்கள். தமிழ்நாடுன்னு பெயர் இருப்பதனாலே தமிழர் பூமி கிடையாது, திராவிடம்னு சொல்லுங்க. திராவிடம்னா என்ன? ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு எல்லாத்தையும் ஒன்றிணைக்கிறது தான் திராவிடம்னு நீங்க சொல்றீங்க. ஒட்டுமொத்த தென்னிந்தியாவையும் இழிவுபடுத்தி பேசிய மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அப்படி சொன்னீங்கன்னா நாங்க அதை மனப்பூர்வமா ஏத்துக்கிறோம். அடுத்து ஈவேராவுக்கு வருவோமா?
தமிழ் படித்தால் பிச்சை கூட கிடைக்காது. தமிழ் படித்தால் பிச்சை கூட கிடைக்காது.
அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள், உண்மையாவே அவங்களுக்கு நம்ம சல்யூட் அடிக்கணும். அந்த அளவுக்கு வந்து திராவிடத்தின் வேறாக இருக்கக்கூடிய அந்த பிம்பம், போலி பிம்பத்தை நம்ம அடிச்சு நொறுக்கி வச்சிருந்தோம். இப்ப பாராளுமன்றம் வரைக்கும் போய் அடி வாங்கிட்டு வந்திருக்கிறாப்புல நம்ம ஈவேரா. திராவிட உடன்பிறப்புகள்லாம் உடனே சொல்லுவாங்க, எங்க பெரியாரை பற்றி பேசாம யாராலையும் அரசியல் பண்ண முடியல. பாத்தீங்களா, பாராளுமன்றத்திலே periyar தான், பெரியாரின் குரலாக பல எம்பிக்கள் போயிருக்காங்க. எதிர்க்கிறதுக்கு ஆரியத்தை, இந்த செத்து ஆரியத்தை எதிர்க்கிறாரு அப்படின்னு சொல்லி கூட உருட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால அதை வந்து நம்ம அதனாலே பேரை சொல்லாமே அடிச்சிருக்காங்க. அந்த அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஈவேரான்னு சொல்லல, பெரியார்னு சொல்லல, ஒன் ஓல்டு மேன்னு சொல்லிட்டாங்க, பெயரே சொல்லல. இது வரைக்கும் அதுக்கு கண்டனம் தெரிவிச்சு யாருமே கதறல. இதுவே அண்ணன் seeman அவர்கள் ஈவேராவை பத்தி ஏதாவது பேசியிருந்தா பதாகை அடிச்சு ஆபாசமா ஒட்டுறது, கண்டனம் தெரிவிக்கிறது, ஈரோட்டுக்கு வந்து பாருன்னு சொல்றது, இந்த மண்ணுல நீ முடிஞ்ச பிரச்சாரம் பண்ணி பாருங்கிறது, இப்படிலாம் சொல்லிக்கிட்டு கிளம்பியிருப்பாங்க. ஆனா இப்போதைக்கு நிர்மலா சீதாராமன் அவர்களை கண்டிக்காமல் எதுவும் பேசாம இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, இடி ரைடு அங்கங்க நடந்துகிட்டு இருக்கு. ஜெகத் ரட்சகன் அவர்கள் அவங்க சம்பந்தப்பட்ட இடங்கள்ல நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு மட்டும் 2 லட்சம் கோடி சொத்து இருப்பதாக தகவல். சென்னையில இருக்கக்கூடிய பல கல்லூரிகள், பாலிடெக்னிக் கல்லூரியிலிருந்து பெரிய மெடிக்கல் காலேஜ் வரைக்கும் எல்லாம் அவர் தான் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி இருக்குன்னு சொல்றாங்க. 2 லட்சம் கோடியை வச்சுக்கிட்டு மத்திய அரசுகிட்ட 2000 கோடி நிதி தரலன்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. உங்களுக்குலாம் 2000 கோடிங்கிறது சும்மா ஒரு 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 மணி நேரத்து வருமானம். 2000 கோடிங்கிறது ஜெகத் ரட்சகன் கேட்டீங்கன்னா அப்படி இப்படி லெஃப்ட் ஹேண்ட்ல தூக்கி எறிவாரு 2000 கோடியை. நீங்க எல்லாம் போயிட்டு மத்திய அரசு நிதி தரல, 2000 கோடி எங்களுக்கு ஒதுக்கலன்னு சொல்லிட்டு பேச வேண்டிய ஒரு அவசியமும் இல்லை. ஏன்னா 950 கோடி அபராதம் கட்டிய எங்களுடைய தலைவர் ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு இந்த 2000 கோடிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இந்த மத்திய அரசுகிட்ட போய் நாங்க நிதி கேட்டோம் தரல அப்படின்னு நாடகம் போட்டுக்கிட்டு இன்னமும் இந்த நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்கீங்களே, எங்களெல்லாம் பார்த்தா என்ன?
என்ன இருக்குது தமிழ்ல கேட்டா பண்ணிக்கலாமேங்கிறான். அவ்வளவுதான் அந்த பயிலால முடியுது. பண்ணி இருக்கிறத விட்டுட்டு ஏன் பண்ணிக்க போற முட்டாளே?
தமிழ் படித்தால் பிச்சை கூட கிடைக்காது என்று சொன்ன ஈவேரா விடுதலை பத்திரிகையில இன்னும் என்னென்னலாம் அந்த தமிழர்களை பத்தி கேவலமா எழுத முடியுமோ அந்த அளவுக்கு கேவலமான விஷயங்களெல்லாம் எழுதி அதை பத்திரிகையில தைரியமா தமிழ்நாட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு வெளியிட்ட ஒரு ஆளு தான் ஈவே ராமசாமி. தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி, தமிழையே நான் முட்டா பசங்க பாச காட்டுமிராண்டி பாசன்னு சொன்ன போது எல்லாரும் குதிக்கிறானுங்க. ஒரு பய கூட என் முன்னாடி வந்து பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மக்கள் முன்னாடியே நின்றுட்டு தைரியமாக துணிச்சலோடு பேசிய ஒரு நபர் தான் ஈவேரா. ஏன்னா அன்னைக்கு இந்த தமிழ் மக்கள் எப்படி இருந்தாங்கிறத என்னால உணர முடியல. அன்னைக்கு இந்த சுதந்திரம் அடைந்த இந்தியாவுல யார் தமிழர், தமிழர் தான் ஆட்சி பண்றாங்களா? ஏன்னா கலைஞர் கருணாநிதியே தமிழினத்தின் தலைவர்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு கூட்டம் தான். அன்னைக்கு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து விழிப்புணர்வு அடைஞ்சிட்டோம், நம்மளுடைய உரிமைகள் பறி போயிருக்குங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு, நம்ம இனம் செத்துருச்சு, நம்ம இனிமே விழிச்சுக்கணுங்கிறதுல வந்ததுக்கு வந்து ஒரு பாதையில நிற்கும் போது, ஒரு பாதையில போகும்போது அந்த ஈவேராவை அடிக்க வேண்டியது வருது. ஈவேராவை அடிச்சு நொறுக்கும் போது என்ன ஆகுதுன்னா வெங்காய தோலை பறக்குது காத்துல.
இது இப்ப பாராளுமன்றம் வரைக்கும் பறந்திருக்குன்னே சொல்லலாம். அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசிய பேச்சை எப்படி சொல்றாங்கன்னா, சீமானாக மாறிய நிர்மலா சீதாராமன் அப்படின்னு நான் சொல்லல, யூடியூப் புருட்டஸ் வீடியோ போட்டிருக்காரு. அதாவது சீமானாக மாறிய நிர்மலா சீதாராமன். இதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவாங்க? பாஜகவாக மாறிய சீமான் அப்படின்னு சொல்லுவாங்க, பாஜக மாதிரியே பேசும் சீமான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப சீமானாக மாறிய பாஜக அப்படின்னு சொல்றாங்க. காலம் மாறும். வருகின்ற மார்ச் 16ஆம் தேதி பஞ்சமர் நிலமீட்பு சாதிவாரி கணக்கெடுப்பை வலியுறுத்தி மாபெரும் பேரணியை நாம் தமிழர் கட்சி செங்கல்பட்டு மாவட்டத்தில் அறிவிச்சிருந்தாங்க. அதற்கான அனுமதி மறுப்பு என்கிற தகவல் வந்திருக்கு. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுல இவங்களுக்கு பல பிரச்சனை இருக்கு. ஆரியத்துக்கும் பிரச்சனை, திராவிடத்துக்கும் பிரச்சனை. இந்த சாதிவாரி கணக்கெடுப்புல எவன் எவன்லாம் மைனாரிட்டியா இருக்கணும் அவனுக்கு எல்லாத்துக்குமே பிரச்சனை. ஏன்னா மைனாரிட்டியா இருந்துக்கிட்டு மெஜாரிட்டியா அரசு வேலைகளையும் அமைச்சரவையிலும் பாராளுமன்றத்திலும் பதவி அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்க சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்தோம்னா இங்க இருக்கக்கூடிய இந்த சாதிக்காரங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுத்தவனுமே, தமிழர்களுக்கெல்லாம் சீட்டு கொடுத்தவனுமேங்கிறதுனால இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்காம அதையும் மத்திய அரசு மேல பழிய போட்டுக்கிட்டு மத்திய அரசு தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், இது தமிழ்நாடுன்னு பேர் இருக்கிறதுனாலே தமிழர் பூமி கிடையாது, திராவிட பூமின்னு சொல்லுவாங்க. தமிழ் ஜாதிகளுக்கு நாங்க சீட்டு கொடுத்தோம்பாங்க, கொடுத்தோம்னு சொல்லுவாங்க. அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சைன்னு கூட சொல்லுவாங்க. இப்ப தாழ்த்தப்பட்டவங்களாம் நீதிபதி ஆகிறாங்கன்னா திராவிட இயக்கம் போட்ட பிச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சாதிக்கு சீட்டு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையாவே அந்த ஜாதிக்காரங்க தான் அவங்களா அப்படிங்கிற கேள்வி வந்து நம்ம எழுப்பி பார்க்கணும். தூத்துக்குடியில நாடார்கள் அதிகமா வாழ்றாங்க. அம்மையார் kanimozhi என்கிற நாடாருக்கு அங்க சீட்டு ஒதுக்கப்பட்டிருக்கு. உன் மனசுல இங்க பாரு, காமராஜ் நாடார் அவர்களை மனசுல வச்சுக்கிட்டு நெஞ்சில கைய வச்சு சொல்லு, உண்மையாவே kanimozhi அவர்கள் நாடாரா? அப்பனா நாடார் தான் நாட்டை ஆள்றாரு. யாரு? நம்ம ஸ்டாலின் அவர்கள். அவர் தான் நாடார். அப்ப அவர் அண்ணன் தானே, நாடார் தானே. உண்மையா சொல்றேன், இங்க பாதி பேர் பிறமொழியாளர்களும் போலியான ஜாதியை சேர்ந்தவர்களும் தான் ஆண்டுகிட்டு இருக்காங்க. நான் அந்த ஜாதிம்பாங்க, ஆனா அவங்க அந்த ஜாதியாவே இருக்க மாட்டாங்க. அந்த ஜாதியில ஒரு பட்டமா இருப்பாங்க. பட்டம்னா கட்டி பறக்க தான் விட முடியுமே ஒழிய உண்மையாவே சமூக நீதி நிலைநாட்ட முடியாது. வன்னியர்னா வன்னியருக்கு சீட்டு கொடுக்கணும், நாயக்கருக்கு கொடுக்க கூடாது. நாடார்னா நாடாருக்கு தான் கொடுக்கணும், kanimozhi அம்மையாருக்கு கொடுக்க கூடாது. அவன் நாடார் கிடையாது. ஓகேவா? இதை முதல்ல தெளிவா மக்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இதுக்கு அப்புறமாவது தெளிஞ்சு தெரிஞ்சு ஓட்டு போடுங்க. ஏன்னா எல்லாம் தெரிஞ்ச நம்பிக்கிட்டே இப்படி ஏறி ஏறி அடிக்கிறாங்கன்னா ஒன்னும் தெரியாத மக்கள்கிட்ட எப்படி ஏமாத்திருப்பாங்க. இன்னைக்கு சோசியல் மீடியா இருக்கு, பாராளுமன்றத்தில் என்ன நடந்தது, என்ன பண்ணிட்டு இருக்காங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி பார்த்துமே அம்மையார் kanimozhi வந்து வெளியில பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. periyar வந்து அப்படி சொன்னாருன்னா ஒரு தந்தை ஸ்தானத்துல இருந்து சொன்னாருங்க. ஒரு சிட்டிங் அமைச்சர் வந்து இப்படி சொல்லலாமா? அவர் ஒன்னும் தப்பா சொல்லலைங்க.
நீ ஏத்துக்கிற மாதிரி ஏத்துக்கிட்டு இப்ப யூட்டன் அடிக்கிறீங்களே, இதுதான் ஜனநாயகமா? உங்களுக்கு நாகரிகம் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு நான் சொன்னது யார் மனதையாவது புண்படுத்தி இருந்தா 100 முறை கூட மன்னிப்பு கேட்க தயார் அப்படின்னு மத்திய கல்வி அமைச்சர் சொல்லிட்டாரு. இதுல தமிழ் மக்களின் மனது ஒருபோதும் புண்பட போவது இல்லை. ஏன்னா இது தமிழ்நாடுன்னு பேர் இருக்கிறதுனாலயே இது தமிழர் பூமி கிடையாது, இது திராவிட பூமி. எந்தவித களங்கம் நடந்தாலும் அது திராவிடத்தை தான் சேரும். எந்தவித நல்லது நடந்தாலும் நீங்க எப்படி கிளைம் பண்ணிக்கிறீங்க? இந்தியாவிலே சிறப்பான முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படின்னு யாராவது சொல்லியிருந்தா இது திராவிட மாடலுக்கு கிடைச்ச வெற்றின்னு சொல்லியிருப்பீங்க. இந்தியாவை கொண்டாடுகிறது, பிற மாநிலங்கள் எல்லாம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்கிறது அப்படின்னு சொல்லிட்டு திராவிடத்துக்கு கிடைச்ச வெற்றி, சந்திராயனை பறக்க விட்டா திராவிடத்துக்கு கிடைச்ச வெற்றி, அவர் திராவிடர், தமிழர், தமிழ்நாட்டு திராவிடர் தான் அவரை படிக்க வச்சிருந்தீங்க. அப்ப இதையும் நீங்க வந்து ஏத்துக்கணும். இது தமிழ்நாடுங்கிறதுனாலயே தமிழர் பூமி கிடையாது.